You Tamil நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம நாட்டுல வந்து சீரியஸா கொஞ்ச நாளாவே இந்த விஷயம் வந்து ரொம்ப சீரியஸாவே பேசப்பட்டது. Armstrong கொலை வழக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதிகமா பேசப்பட்டது. அதுல வந்து இருபத்தி நாலு பேரை வந்து இப்ப கைது செஞ்சு விசாரணையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமால நம்ம நெல்சனோட ஒய்ஃப் வந்து இந்த சம்மந்தப்பட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்கள் அப்படின்ற மாதிரி நிறைய இஷ்யூஸ்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல சொல்ல போறோம். நம்ம நெல்சனோட ஒய்ஃப் வந்து Monika அவர்கள் வந்து Armstrong கொலை வழக்குல வந்து சம்மந்தப்பட்டிருக்கதா வந்து தகவல் வெளிவந்துருது. இது மட்டும் இல்லாம வந்து நம்ம மொட்டை கிருஷ்ணன் அவர்கள் தான் இந்த இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருக்காரு, அவங்களுக்கும் Monika அவங்களுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருந்த நிலையில வந்து Monika அவர்களை விசாரணை செய்தப்போ ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்து விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஒரு எவிடன்ஸை கொடுத்திருக்காங்க. என்னன்னா வந்து அவங்க ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து ஃப்ரெண்ட்ஸு, அதனாலதான் எனக்கு அவர் அது மூலியமா தான் அவரை எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் ஃபோட்டோ மாதிரி கொடுத்திருந்தாங்க. சரி இந்த விஷயம் முடிஞ்சிரும் அப்படின்ற பார்த்துக்கிட்டு இருந்தா இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா வந்து Monika அவர்கள் அக்கௌண்ட்ல இருந்து செவன்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து நம்மளோட மொட்டை கிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து, அது மட்டும் இல்லாம அப்பப்போ அவங்க வந்து ரெண்டு பேரும் தொலைபேசியில வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்த நிலையில ஆஹ் என்னன்னா நம்ம மோனிஷாவுடைய லாயர் சைட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்து விட்டுருந்தாங்க. அந்த நோட்டீஸ்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபத்தஞ்சு லட்சம் நான் கொடுத்தேன், ஆனா அது வந்து அவரோட என்னோட ஃப்ரெண்டு என்னோட நண்பன்னால நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாம தொலைபேசிகள்ல சில பல கால்ஸ்லாம் போயிருக்கே அப்படின்ற மாதிரி விசாரணையில கேட்டப்போ, ஆமா நாங்க பேசியிருக்கோம், மொத்தபடி நான் இந்த கொலை வழக்குக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் இது பண்ணி பார்த்தான்னா அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே சென்னையில இருக்கிற ஒரு ஹோட்டல்ல வந்து சந்திச்சிருக்கதா அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் வந்திருக்கு. தொடர்ந்து வந்து ஆஹ் நிறைய வந்து தகவல் வந்து வெளி வந்துகிட்டே இருக்கு அவங்கள பத்தி. ஆஹ் அவங்க கால்ஸா இருக்கட்டும், பேங்க்ல மணி டிரான்ஸ்ஃபர் பண்றதா இருக்கட்டும், இல்ல வந்து சென்னை ஒரு ஹோட்டல்ல ஒரு ஹோட்டல்ல வந்து அவங்க சந்தி சந்தித்ததா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒத்து போற மாதிரி வந்து மக்களிடையில பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ Nelson அவர்களோட ஒய்ஃப் Monika அவர்கள் இந்த கொலை வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றத விசாரணை மூலியமா நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ என்னென்ன வருது, என்னென்ன அப்டேட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய அப்டேட்டுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Signing off by Vijay Sandhya.